Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு நற்செய்தி ஒன்று தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய நிலுவைத் தொகை வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வழங்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்துருக்குது. அதில் முக்கியமாக வந்து பார்க்க போனால் அகவிலைப்படி 42%லேருந்து 46% வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தப்பட்டிருந்தது. அதோடைய நிலுவைத் தொகை வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஊழியர்கள் இது அதிக எதிர்பார்ப்பில் இருந்த காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலுவைத் தொகை எப்போ வரப்போகுது, அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன மற்ற டீட்டெயில் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்தியா முழுவதும் உள்ள 8.5 லட்சத்திற்கு அதிகமான மத்திய அரசு ஊழியர்களுக்கு நிலுவையில் உள்ள அகவிலைப்படியே DA வழங்குவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இது அரசு பணியாளர்களுக்கு ஆதரவளிக்க மத்திய அரசு எடுத்துள்ள குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த தொகை வரும் மே மாதம் சம்பளத்தில் ஊழியர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் அகவிலைப்படி 42%லிருந்து 46%ஆக உயர்த்தப்பட்டது. அதன் அரியர் தொகையை அடுத்த மாதம் வழங்க உள்ளனர் அப்படிங்கக்கூடிய மகிழ்ச்சியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதில் அகவிலைப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி வந்து 42%லேருந்து 46%, அதாவது 4% வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தியிருந்தாங்க. அப்படி உயர்த்தியிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு அது வந்து கிடைக்காம இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ எப்போ அதை வந்து இந்த நிலுவைத் தொகையை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஊழியர்கள் அதிக எதிர்பார்ப்பில் இருந்துகிட்டு இருக்க காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து அவங்களுக்கு சம்பளத்தோட வந்து பார்த்தீங்கன்னா மே மாதத்துலேருந்து மத்திய அரசு ஊழியர்கள் யார் யாருக்கெல்லாம் விடுபட்டிருக்கோ எல்லாருக்கும் வழங்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ஊழியர்களின் நிதி நலனை மேம்படுத்தும் நோக்கில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி DA மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கான அகவிலை நிவாரணம் DR ஆகியவற்றில் 2% அதிகரிப்பை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மே 2025 முதல் நடைமுறைக்கு வரும் இந்த சம்பள உயர்வு நாடு முழுவதும் உள்ள பல குடும்பங்களுக்கு வரவேற்கத்தக்க நிவாரணமாகும். நிலை ஒரு அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் 7வது ஊதிய குழுவின் கீழ் ரூபாய் 18,000 ஆகும். இந்த அதிகரிப்பு வாழ்க்கை செலவு அதிகரித்து வருவதை ஈடு செய்வது மட்டுமல்லாமல் இந்த சவாலான பொருளாதார காலங்களில் அதன் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு ஆதரவளிப்பதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. பணவீக்கம் தினசரி செலவினங்களை தொடர்ந்து தாக்குவதால் DA மற்றும் DRஇன் இந்த மேம்பாடு மிகவும் தேவையான நிதி உதவியை வழங்கும். தனிநபர்கள் மற்றும் குடும்பங்கள் தங்கள் குடும்ப வரவு செலவு திட்டங்களை சிறப்பாக நிர்வகிக்கவும் அவர்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் அனுமதிக்கிறது. இந்த நடவடிக்கையானது அரசு தனது ஊழியர்களின் நலனை மேம்படுத்துவதற்கும் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவை ஒப்புக்கொள்வதற்கும் சவாலான பொருளாதார காலங்களில் மிகவும் தேவையான நிதி நிவாரணங்களை வழங்குவதற்கும் அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. இது ஒரு நேர்மையான வளர்ச்சியாகவும் இது சந்தேகத்திற்கு இடமின்றி பணியாளர்களிடையே மன உறுதியை அதிகரிக்கும் அப்படிங்கக்கூடிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க.
ஸோ இதில் அகவிலைப்படி 42%இல் 46%ஆக உயர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலுவைத் தொகையை இன்னும் பெண்டிங்கில் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அது எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஊழியர்கள் ஸோ அதிக எதிர்பார்ப்பில் இருந்த காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து இது அவங்களுக்கு போய் சேரும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அது இதே போல் நீங்கள் பயனுள்ள தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.